அனைவருக்கும் வணக்கம். வீதியில் ராமநாம சங்கீர்த்தனம் பாடியபடி பஜனை கோஷ்டி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதை அலட்சியம் செய்த ஒருவனுக்கு ராமநாமத்தை உபதேசித்த ஞானி ஒருவர், இதை ஒருபோதும் விற்காதே, ஆத்மார்த்தமாக ஒரே ஒரு முறையாவது சொல்லிப்பார் என்றார். அவனும் அப்படியே செய்தான். காலகிரமத்தில் அவன் இறந்து போனான். அவனுடைய ஆத்மாவை இழுத்து போய் யமதர்மராஜன் முன் நிறுத்தினார். அவரும் அவனுடைய பாவ புண்ணிய கணக்கை பரிசீலித்து, ஒரு முறை ராமநாமத்தை சொல்லியிருக்கிறாய், அதற்காக என்ன வேண்டுமோ கேள் என்றார். ராமநாமத்தை உபதேசித்த ஞானி அதை விற்காதே என்று கூறியிருந்தது நினைவுக்கு வந்தது. அதனால் அதற்கு விலை கூற மறுத்து, ராமநாமத்திற்கு நீங்கள் என்ன தர வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதை தாருங்கள் என்றான். திகைத்த யமதர்மராஜா, ராமநாமத்திற்கு நாம் எப்படி மதிப்பு போடுவது என்று எண்ணி, இந்திரன் தான் இதை தீர்மானிக்க வேண்டும், வா இந்திரனிடம் போகலாம் என்றார். நான் வருவதென்றால் பல்லக்கில் தான் வருவேன், அத்துடன் பல்லக்கு தூக்குபவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டும், சம்மதமா என்றான். இவன் நம்மையும் பல்லக்கு தூக்க சொல்கிறான் என்றால் ராமநாமம் மிகுந்த மகிமை உடையதாகத்தான் இருக்க வேண்டும், அதனால்தான் இப்படியெல்லாம் பேசுகிறான் என்று எண்ணிய யமதர்மராஜா அதற்கு சம்மதித்து அவனை பல்லக்கில் உட்கார வைத்து சுமந்து கொண்டு இந்திரனிடம் போனார். இந்திரனோ, ராமநாமத்தை என்னால் எடை போட முடியாது, பிரம்மதேவரிடம் கேட்போம் வாருங்கள் என்றார். யமதர்மனோடு இந்திரனும் சேர்ந்து பல்லக்கு தூக்கினால்தான் வருவேன் என்று மீண்டும் அவன் நிபந்தனை விதித்தான். அதற்கு இந்திரனும் ஒப்புக்கொண்டான். பல்லக்கை சுமந்து கொண்டு பிரம்மாவிடம் சென்றனர். அவரும் ராமநாம மகிமை சொல்ல என்னால் ஆகாது, வைகுண்டம் போய் அந்த பரம்பொருளையே கேட்கலாம் வாருங்கள் என்று சொல்ல அவரும் பல்லக்கு சுமக்கும்படியாக ஆயிற்று. அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று, இந்த பல்லக்கில் இருக்கும் ஆன்மா ஒரு முறை ராமநாமத்தை சொல்லியிருக்கிறது, அதற்காக இவனுக்கு என்ன புண்ணியம் என்பதை தாங்கள்தான் கூற வேண்டும், எங்களால் முடியவில்லை என்றனர். இந்த ஜீவனை பல்லக்கில் வைத்து நீங்கள் எல்லாரும் சுமந்து வருகிறீர்களே, இதிலிருந்தே ராமநாம மகிமை தெரியவில்லையா என்று சொல்லி பல்லக்கில் வந்த ஆன்மாவை தன்னுடன் சேர்த்து கொண்டார் பகவான். ராமநாமம்தான் எல்லா மந்திரங்களுக்கும் மூத்த மந்திரம், மூல மந்திரம் என்பான் கம்பன். அது 7 பிறவிகளில் செய்த தீவினைகளை பொடியாக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.